இந்த வீடியோவை யாராவது தனியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் என் இனமடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். Because இங்கே நிறைய பேர் தனியாக தான் இருக்கீங்க, தனியாக தான் இருக்கோம். அதுக்கான காரணம் என்னென்னு நமக்கே தெரியாதுங்கிறது தான் ஒரு உண்மையான பதிலாக நான் சொல்லுவேன். Because நம்ம இப்போ நம்ம தனியாக இருக்கோங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்மளாக தேடிக்கிட்டு தான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இல்லை யாரோ கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இல்லை நம்மளே விருப்பப்பட்டு எடுத்துக்கிட்டேன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அது நம்ம கூட பிறந்து வளர்ந்து நம்மளை வச்சு செஞ்சு கடைசியில் பாடையில் போகிற வரைக்கும் அந்த தனிமைங்கிறது ஒன்று, அந்த அலோன், அதை கேட்டாவே ஒரு மாதிரி காதுக்குள்ளே இந்த பேய் பிசாசு இந்த சாத்தான்லாம் சேர்ந்து கத்துனா எப்படி இருக்கும், ஒரு இருட்டுக்குள்ளே நின்று கத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகும். Because எனக்கு இந்த அலோன் அப்படிங்கிறது இப்போ கிடையாது. நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த அலோன் எனக்கு கிடையாது, நமக்கு. Because இந்த வீடியோ பார்க்குற எப்படியும் முக்கால்வாசி பேர் தனியாக தான் இருப்பீங்க, தனியாக தான் இப்போ வீடியோ கூட பார்த்துட்ருப்பீங்க. உங்கள் வாழ்நாளில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் முழுக்க ஒரு ஒரு தனியான ஒரு அறையிலையோ இல்லை தனியான ஒரு போர்ஷனவோ அவங்க மொபைல்கிட்ட பேசிக்கிட்டோ இல்லை யாருமே இல்லாமல், என்ன சொல்கிறது, யார் கூடயுமே கான்டாக்ட் இல்லாமல் யார் கூடயுமே பேசாமல் அப்படி தான் இருந்துகிட்ருப்பீங்க. ஸோ நான் உங்கள் இடத்துலேருந்து நான் இங்கே உட்காந்து பேச போகிறேன். இப்போ பேச போகிறது நான் கிடையாது, நாம், we are. So நம்ம தான் இந்த வீடியோ முழுக்க பேச போகிறோம். Because நம்ம தான் எப்பயுமே தனியாக இருக்கோம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா, இது தனியாக இருக்கிறது வந்து இப்போ இருந்து இல்லை, சின்ன வயசுலேருந்தே நம்ம கூடயே பிறந்து வளர்ந்துருக்கு. நம்ம நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். நம்ம வந்து இப்போ மட்டும் தனியாக கிடையாது. ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்ம வீட்டில் வந்து தனியாக தான் உட்காந்துட்ருப்போம், வெளியில் எங்கேயும் போக மாட்டோம், யார் கூடயும் அதிகம் பேச மாட்டோம். ஸ்கூல் விட்டால் வீடு, வீடு விட்டால் ஸ்கூலு. அதே மாதிரி தான் காலேஜில் கூட, காலேஜில் ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இருந்தாலும் நம்ம அந்த காலேஜ் விட்டு வெளில வந்துட்டோம்னா நமக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த நாலு செவுத்துக்குள்ளே போய் அடைஞ்சிருவோம். அதே மீறி எப்படியாவது வெளியில் போனோம்னா எப்போயாவது ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி போனோம்னா அவ்வளோக்கு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம எப்போ இந்த தனிமைங்கிறது நம்மளை சூழ்ந்து நின்றுச்சுன்னா, அப்படியே ஒட்டு மொத்தமாக கவர் பண்ணி நின்றுச்சுன்னா அது ஒரே ஒரு இடத்துல தான். அதுதான் நீங்கள் வேலைக்கு போனால் அந்த இடம். ஸோ காலேஜ் முடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போவீங்க. அந்த இடத்துல அந்த தனிமை உங்களை ஃபுல்லாக சூழ்ந்து இருக்கும். என்னை கேட்டால் எனக்கு அப்படி தான் தோணுது, சூழ்ந்தது. உங்களுக்கும் அப்படி தான் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். Because அந்த இடத்துல நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலைக்கு போகும் பொழுது கண்டிப்பாக ஆஃபீஸ் போயிருப்பீங்க, இல்லை ஃபீல்டு ஒர்க் போயிருப்பீங்க, சம்திங் ஏதாவது ஒரு ஒர்க் போயிருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் தனியாக தான் இருந்திருப்பீங்க, ரொம்ப தனியாக தான் இருந்திருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறது ஏதோ புலம்புற மாதிரியோ இல்லை நார்மலாக பேசுகிற மாதிரியோ உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப உண்மையானது. நீங்கள் வேலைக்கு ஜாபுக்கு இந்த மாதிரி எங்கே போயிருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் தனியாக தான் இருந்திருப்பீங்க.
அங்கே தான் அந்த விதை போட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அந்த தனியாக இருக்கிறது. ஏன்னா அங்கே வேலை செஞ்சிங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க. என்ன கேட்டிங்கன்னா, எஸ், நானும் அப்படி தான் மாட்டிக்கிட்டேன். நான் ஒரு நாலு நாலு அஞ்சு வருஷமாக ஒரு இடத்துல தான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை செஞ்சேன். அங்கே வந்து நான் மட்டும்தான் இருப்பேன். யாரும் என் கூட பேச மாட்டாங்க, யாரும் என் கூட இருக்கவும் மாட்டாங்க. ஸோ அப்படி தனிமை தான் என்னை ஃபஸ்ட் டைம் சாகடிச்சது. ஸோ அதுக்கப்புறம் போக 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 யார் கூடயுமே பேசாமல், யார் கூடயுமே பழகாமல், ஸோ இப்போ இந்த நாலு செவுத்துக்குள்ளே வந்து முட்டிக்கிட்டு நிற்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் நினச்சிட்ருக்காங்க, இந்த அலோனாக இருக்கவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, ஒரு மாதிரி அவங்க ஒரு தனி கேரக்டர்னு நினச்சிட்ருப்பாங்க. ஆக்சுவலாக தனியாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்து. அது இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். Because நம்ம கூட யாரும் பேச மாட்டாங்க. நமக்கு நம்ம ஃபோன் மட்டும்தான் இருக்கும், நமக்கு நம்ம லேப்டாப் மட்டும்தான் இருக்கும், நமக்கான ஒரு பொருள், ஸோ சின்ன சின்ன பொருள் மட்டும்தான் இருக்கும். அது கூட தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதை விட்டால் பைக், வண்டி, எஸ், இதுக்கு தாண்டி எதுவுமே கிடையாது. அந்த தனியாக இருக்கவங்களுக்கு ரொம்பவே அவங்க என்ன சொல்கிறது, அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த ஸ்டேட்டஸ் போடுறது தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு, இந்த ஸ்டோரி போடுறது, இந்த மாதிரி வெளியில் நான் தனியாக இருக்கேன்னு சொல்கிறது, அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையாலுமே ஒருத்தன் தனியாக இருக்கான்னா, அவன் அலோனாக இருக்கான்னா கண்டிப்பாக யார்கிட்டையும் சொல்ல மாட்டான். இந்த மாதிரி நான் அலோனாக இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டான், வெளியில் காட்டிக்கவும் மாட்டான். ஸோ ஏகப்பட்ட பேர் இங்கே அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க எல்லாமே ஒரு மாதிரி ஒரு நரகத்துக்குள்ளே தான் மாட்டிகிட்டு இருப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா, ஏன் அந்த நரகம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, உங்களுக்கு நிறையா கஷ்டங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும், ஏன் டிசீஸ் நோய் கூட இருக்கும். அது வந்து யார்கிட்டயுமே சொல்ல முடியாத நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஸோ யார்கிட்ட போய் சொல்கிறது? அது அப்படியே உங்களுக்கு பழகிருக்கும். சரி, நமக்கு எது ஆனாலும் சரி, எந்த பிரச்சனை, எந்த கஷ்டங்கள், எந்த நோய், ஸோ நமக்கு என்னென்ன வருதோ அது யாருமே எதுக்கிட்டே யார்கிட்டயுமே சொல்ல மாட்டோம். அதை நமக்குள்ளே போட்டு மூடி வச்சுப்போம். அது கடைசியாக எங்கே போய் உடையுன்னு யாருக்குமே தெரியாது. அது வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ சொல்லப்போனால் இந்த தனியாக இருக்கவங்க எல்லாருமே தன்னுடைய கஷ்டங்களையும், தன்னுடைய சந்தோஷங்களையும், தன்னுடைய அந்த ஹாப்பினஸ், இந்த எல்லாத்தையுமே, எவ்ரி திங் எல்லாத்தையுமே யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே போட்டு வச்சுப்பாங்க. மிஞ்சி போனால் அவங்க அதை எங்கே வெளிப்படையாக காட்டுவாங்கன்னா, அவங்கக்கிட்ட தான் தனக்கு தானே காட்டிப்பாங்க. மிஞ்சி போனால் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஹாப்பினஸ் கொடுக்குறது என்ன கேட்டிங்கன்னா கேம்ஸ் தான். ஸோ எனக்கு நிறையா டைம் அதுதான் கை கொடுத்துருக்கு. நான் கேம்ஸ் விளாடும்போது மட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அது என்னால் மறக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ அந்த அலோன் அவங்க என்ன சொல்கிறது, அந்த தனிமையை விரட்டுறதுக்காகவும் அதை கொல்றதுக்காகவும் அதை விட்டு வெளில வர்றதுக்காக நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. வேலைகள்னால் இப்போ நான் கேம் விளாட்றேன்ல, ஸோ அந்த மாதிரி அவங்க பைக் ரைடு போகிறது, இல்லை மூவிஸ் பார்க்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டம். கடைசியாக நான் ஒன்று சொல்லணும், இந்த தனிமைங்கிறது வந்து ரொம்ப மோசமானது. அது ஒரு நோய் மாதிரி. ஆக்சுவலாக அது ஒரு தடவை வந்துருச்சுன்னா ரிஸ்க், ஹை ரிஸ்க். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில.
Right is the ring of words when the right man rings them.